இராட்சதர்கள் தேவதூதர்களால் பிறந்தார்கள் என்றும் சொல்லுகிறார்கள். இதற்கெல்லாம் வசனம் ஒன்றும் இல்லை. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல, அந்நாட்களில் ராட்சதர் பூமியிலே இருந்தார்கள். இருந்தாங்களா? தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்திகளோடு சேர்ந்து உண்டானாங்கன்னு சொல்லல. அதோடு கூட உள்ள வசனத்தையும் வாசிக்கிறேன். பின்பு தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளோடு கூடுகிறதுனால் இவர்கள் அவர்களுக்கு பிள்ளைகளை பெற்றபோது இவர்களும் பூர்வத்தில் பேர் பெற்ற மனுஷராகிய பலவான்களானார்கள். ராட்சதர் என்ற பலவான்களும் இருந்திருக்கிறார்கள். இந்த தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்திகளோடு இணைந்து பிள்ளைகளை பெற்றபோது இந்த பிள்ளைகளும் பலவான்களாய் இருந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவ்வளவுதான். அதனால இந்த பிள்ளைகள் தான் ராட்சதர் என்று எழுதப்படவே இல்லை. அடுத்த வசனம் சொல்லுகிறது, வாசிக்கிறேன். மனுஷ